வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்குள் ஒரு மர்மம் உள்ளது. அந்த மர்மம் இந்த உலகம் புரிந்து கொள்வதல்ல, ஆனால் அதில் சக்தி நிறைந்துள்ளது. உங்களின் பார்வை ஒரு தீர்ப்பு போல இருக்கும். உங்களின் மௌனம் ஒரு பயணத்தை குறிக்கிறது. அதிகம் பேசாதீர்கள், ஆனால் உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் ஓர் உயிரின் புரட்சியாக மாறும். விருச்சிகம் நீரின் ராசி. ஆழம், மனவலி, மாற்றம் இவை உங்களுக்குள் புதையுண்டு இருக்கின்றன. ஆனால் அதிலிருந்து ஒரு புது வாழ்க்கை வெப்பம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் உங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம், ஆனால் நீங்கள் உங்கள் உண்மை ஒன்றை மட்டும் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். நான் விழுந்தாலும் என் விழிப்பே வரலாறாகும். விருச்சிக ராசிக்காரர்களின் அடிப்படை தகவல்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் ஆழத்தை ஒரு வார்த்தையில் வர்ணிக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு உணர்விலும் ஒரு எரியும் சக்தி இருக்கிறது. ராசி விருச்சிகம், அதிபதி கிரகங்கள் செவ்வாய் அப்படின்னாலே வீரம், ராசி சின்னம் தேல், பஞ்சபூதம் நீர், இயல்பு ஸ்திரீ ராசி, அதாவது நிலைத்த மனநிலை, கடைபிடிப்பு, அகங்காரம். இந்த விருச்சிக ராசியோட நட்சத்திரங்கள்லாம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1, 2, 3, 4 பாதங்கள், கேட்டை 1, 2, 3, 3, 4ஆம் பாதங்கள். இவர்கள் எளிதில் புரியக்கூடியவர்கள் இல்லை. இவர்கள் தத்துவ ரீதியாக வாழ்வதில்லை, தீவிரமாக வாழ்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு மௌனமான சவாலாக பிறந்தவர்கள். அவர்கள் பேசுவது குறைவாக இருந்தாலும் அவர்கள் உருவாக்கும் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிலவின் ஈர்ப்பு போல இருக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களின் குணாதிசயங்கள். நீங்கள் மற்றவர்களைப் போல வெளிப்படையான காமெடி, லேசான பேச்சுகள், தன்மையற்ற ரசனைகளில் ஈடுபட மாட்டீர்கள். உங்கள் ஆளுமை சீரியஸானதும் ஆழமுள்ளதுமானதுமாக இருக்கும். உங்கள் உள்ளத்தில் எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு தனித்துவம், ஒரு மர்மம் உள்ளது. அது உங்கள் எண்ணங்களில், உணர்வுகளில், பார்வைகளில் ஒளிந்து இருக்கிறது. உங்கள் அந்த மர்ம சக்தி மற்றவர்களுக்கு புரியாமையால் அவர்கள் தயக்கமடையலாம். ஆனால் அது ஒரு அபாயம் அல்ல. மாறாக அது ஒரு ஆழமான புனரமைப்பின் சக்தி. அந்த ரகசியம் என்பது மாற்றத்திற்கு வழிவகுக்கும் சக்தியாகும். விழுந்த பின் மீண்டு எழச் செய்பவையாகும். மனதிலும் வாழ்க்கையிலும் புதிய நிலையில் பயணிக்கச் செய்பவையாகும். அந்த சக்தி மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத வகையில் உங்களுக்கே உரியது. இது ஒரு வினோத அற்புதமான திறமையாக இருக்கிறது. தலைகீழாக போன வாழ்க்கையை மீண்டும் உச்சம் நோக்கி கொண்டு போகும் அதிசயம். Miraculous adaptability. உங்களுக்குள் ஒரு ஆழமான உணர்வின் உலகம் ஒளிந்திருக்கிறது. அந்த உலகத்தை யாரும் முழுமையாக அறிய முடியாது. ஆனால் நீங்கள் மற்றவர்களை பிழையின்றி வாசித்து விடுவீர்கள். நீங்கள் மௌனத்தில் வாழும் போராளிகள். உங்கள் வாழ்க்கையின் துன்பங்களை, வேதனைகளை வெளியில் காட்ட மாட்டீர்கள். ஆனால் அதிலிருந்து ஒரு புதிய சக்தியாக உருவாகுவீர்கள். உங்களை யாராவது சிறுமைப்படுத்தினார்கள் என்றால் நேரத்திலேயே பதிலளிக்க வேண்டியது போல நினைய மாட்டீர்கள். ஆனால் உங்கள் செயலில் அவர்களின் மதிப்பீடே நிலை திருப்பம் அடையும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்க உங்களோட மற்றவங்க உங்களை யாராவது சிறுமைப்படுத்திட்டாங்க அப்படின்னா உங்களோட செயலால அவங்களோட மதிப்பீடை நீங்க அதை மாத்தி அமைப்பீங்க. நீங்கள் யாரையும் எளிதாக நம்ப மாட்டீர்கள். ஆனால் ஒருவரிடம் உங்கள் நம்பிக்கையை தோன்றினால் உங்களை முழுமையாக தந்து விடுவீர்கள். ஆனால் ஒரு முறை அந்த நம்பிக்கையில் துரோகம் நிகழ்ந்துவிட்டால் உங்களின் பனி போன்ற அமைதி நெருப்பு பாயும் எரிச்சலாக மாறும்.
நீங்கள் மாற்றத்திற்கு பிறந்தவர்கள். வாழ்க்கையில் பல முறை அந்த நிலை எனது முடிவல்ல, என் பிறப்புதான் என சொல்லும் சந்தர்ப்பங்களில் இருந்து வந்தவர்கள். நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, ஒரு புது சுயம். அதாவது பரிதாபத்தில் மூழ்கி அழுவதற்காக அல்ல, பரிணாமத்தில் மூழ்கி மீண்டும் உருவாகி தெரியக்கூடிய ஒருவர். உங்கள் உள்ளத்தில் சின்ன சின்ன பொறுப்புகள் அல்ல, அது பிறரால் புரிந்து கொள்ள முடியாத, ஆனால் நீங்களே மௌனமாக சுமக்கும் வலிகள் மற்றும் உணர்வுகள். உங்கள் மௌனம் அது வெறும் தியானம் அல்ல, அது ஒரு காற்றழுத்த புயல் போல அமைதியாய் தோன்றும் ஆழ்கடலில் பெரும் வேகத்தில் உருவாகும் சக்தி அது. உளவியல் ரீதியா தடுக்கப்பட்ட உணர்வுகள் மற்றவர்களுக்கு அழுகையாக தெரியாமல் உங்களுக்குள் ஒரு எரிமலையாக உருவாகின்றன. அந்த அழுத்தம் நீண்ட நாள் சென்ற பிறகு ஒரு தீயிலும் ஒரு ஒளியிலும் பிறக்கும். சில தருணங்களில் உங்களுக்குள்ளே நீங்கள் அழிந்து போகும் எண்ணம் வரும். தான் உருவாக்கிய வலியில் தானே கரைந்துவிடும் ஒரு விரலடி மயக்கம். ஆனால் அதே மனதில் மீண்டும் எழும் மரபும் இருக்கிறது. நீங்கள் வீழ்ந்த இடத்தில் ஒரு புதிய நீங்கள் பிறப்பீர்கள். நீங்கள் அதிக மோதல்களை எதிர்நோக்கும் நேரங்களில் கூட மனதளவில் சிதைய மாட்டீர்கள். ஏமாற்றம் வந்தாலும் வாழ்க்கையை விட்டுவிடும் மனநிலை இல்லாது தொடரும் உறுதியுடன் இருப்பீர்கள். உங்கள் அமைதி என்பது பக்கவாதம் அல்ல, அது உங்களின் அடக்கப்பட்ட சோதிக்கப்பட்ட சக்தியின் அடையாளம். முகத்தில் சாந்தம், உள்ளத்தில் சுடர்வெடி. வெளியில் அமைதியாக தோன்றினாலும் நீங்கள் சிந்தனையின் உச்சிக்கோட்டையை எட்டி கொண்டிருப்பவர்கள். வாழ்க்கை கட்டங்கள். குழந்தை பருவம். விருச்சிக குழந்தைகள் பிறந்தவுடன் முகத்தில் புன்முறுவல் இருக்க வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் பார்வையில் மட்டும் ஏதோ ஒரு மர்ம திறனும் ஒரு தீர்ப்பு கொண்ட ஒளியும் தோன்றும். இவர்களிடம் ஒரே நேரத்தில் அடங்காத தீயும் அமைதியாக சுருங்கிய ஒரு பனிமூட்டமும் இருக்கிறது. அந்த எதிர்மறையான இரு நிலைகளும் ஒன்றாக பதிந்திருப்பது இவர்களின் விசித்திரமான அழகு. பெற்றோரின் மனநிலையை வார்த்தைகள் இல்லாமல் வாசிக்கக்கூடிய திறன் இவர்களிடம் இருக்கும். விளையாட்டில் ஈடுபடுவதற்கு பதிலாக ஏன், எப்படி என்பதற்கான உளவியல் கேள்விகளில் ஆர்வம் காட்டுவார்கள்.
இவர்கள் சும்மாவே இருந்தாலும் அந்த அமைதியின் பின்னால் ஒரு ஆழமான பார்வை, மற்றவர்களுக்கு புரியாத இன்டென்சிட்டி இருக்கும். இவர்கள் சிறு வயதில் கடுமையாக அழமாட்டார்கள். ஆனால் இவர்கள் உள்ளத்தில் மிக ஆழமாக உணர்வார்கள். அந்த உணர்வுகள்தான் ஒரு நாள் அவர்களின் வலிமையாக மாறும். உங்களின் இளமை பருவம். இது காதலும் காயமும் கரைந்து செதுக்கப்படும் ஆன்மாவின் பருவம். இளமையின் வெப்பத்தில் ஒரு புதிய சுயம் தீக்குள் உருவாகிறது. உங்களின் நேசம் தூரத்தில் இருந்து வந்த கதிர் இல்லை, உட்பக்கம் எரியும் தீ. உங்கள் நண்பர்களிடம் அன்பு பாராட்டுவீர்கள். இந்த பருவத்தில் வஞ்சங்கள், தோல்விகள், நிராகரிப்புகள் என்று உள்மன புயல்களை ஏதேனும் ஏற்பட்டாலும் உங்கள் மனம் சில நேரங்களில் சிதைந்து விட்டேன் போலவே தோன்றும். ஆனால் அதிலிருந்து ஒரு புதிய அனுபவத்திலிருந்து பிறப்பீர்கள். அந்த முழுமையான அனுபவத்தை பெற்ற நீங்கள் முந்தையதை விட ஆழமானது, தீயில் சோதிக்கப்பட்ட சுத்தமான நெருப்பாய் மாறிய ஒரு நபராக இருப்பீர்கள். அனுபவங்களை பெற்ற நீங்கள் வாழ்க்கையை புரிந்து பக்குவம் அடைந்த நல்ல மனிதராக வாழ்வீர்கள். உங்களின் நடு வயது. இந்த பருவம் சாம்ராஜ்யம் கட்டப்படும் தருணம். தனியாக ஒரு பாதையை உருவாக்குவீர்கள். அதனை பிறர் பயப்படக்கூடிய அளவுக்கு உறுதியாக செய்வீர்கள். தொழிலில் தலைமைத்துவம், யோசனையின் ஆழம், ரகசியம், உளவியல் விசாரணை, இந்த துறைகள் உங்கள் உள்ளாட்சிக்கு ஏற்றவை. நண்பர்கள் குறைவாக இருப்பார்கள் உங்களுக்கு. ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை என்று உணர்வார்கள். உங்களுக்கு விரோதிகள் இருக்கலாம், ஆனால் ஒரு கட்டத்தை விட்டு மேலே அவர்கள் வர முடியாது. ஏனெனில் நீங்கள் தோற்கடிக்க வேண்டியவர்கள் இல்லை. அவர்கள் எட்ட முடியாத இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் பேசுவதில்லை, உங்களின் சாதனை தானே முழக்கமாகும். அதாவது இந்த சாதனையின் முழக்கம் இந்த உலகம் பூரா எட்டும். முதிய பருவம். ஆன்மீகத்தில் தீவிர ஈடுபாடு. மௌனம் இப்போது ஒரு தியான நிலையாக மாறியிருக்கும். சொற்கள் குறையும், ஆனால் பார்வையில் ஒரு பரந்த ஞானம் தோன்றும். தியானம், தத்துவம், பாஷணங்கள் இவை ஒருவருக்கான புனித பாதையாய் பலருக்கான வழிகாட்டலாக மாறும். உங்களின் ஓர் மௌனமே பல பேருக்கு தேவையான பதிலாக மாறும்.
குடும்பத்தில் நீங்கள் உணர்வுகளை காத்து பாதுகாக்கும் ஒரு நிழல் போல இருப்பவர்கள். குழந்தைகளுக்கான உங்களின் பார்வை புயலைப் போல சக்தி வாய்ந்தது. ஆனாலும் அந்த பார்வையின் உள்ளே ஒரு மென்மையான பாசம் மெல்ல தவிக்கிறது. பேசாமல் பாதுகாக்கும் ஒரு தாய்மையும் அழகான ஆசையாக மனதில் நிறைந்த காற்றாக சுழல்கிறது. நீங்கள் ஆரவாரம் தேடுவதில்லை, ஆழமான உண்மையை தேடுகிறீர்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு சிதறலிலும் ஒரு புதிய கதையை உருவாக்கும் வீரராசி நீங்கள். நீங்கள் விழுவதை பார்த்தவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் நீங்கள் மீண்டும் எழும் ஒளியை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் வெகு சிலரே இருப்பார்கள். நீங்கள் விழும் ஒவ்வொரு தருணமும் ஒரு புனர்வாழ்வுக்கான வரலாற்று முனையாக மாறுகிறீர்கள். உங்களின் வாழ்க்கை முறைக்கு சில பரிந்துரைகள். உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்தில் இல்லை, அது உங்களுக்குள் எரியும் ஒரு தீயில்தான். அந்த தீயை காப்பாற்ற ஒவ்வொரு நாளும் சுய கட்டுப்பாடு அவசியம். தினசரி தியானம், மௌனத்தில் அர்த்தம் தேடுங்கள். நீங்கள் வெளியே பேசாத எண்ணங்களை உங்களுக்குள் அமைப்பதற்கான சக்தி தியானத்தில் உள்ளது. மௌன தியானம் என்பது உள் உலகத்தை மறுசீரமைக்கும் ஒரு எரியும் மையம். டார்க் ஜேர்னலிங், உங்களுக்குள் மறைந்திருக்கும் கோபம், பயம், வருத்தம், துன்பம், பிரச்சனைகள், நெருக்கடி உணர்வுகள் போன்ற அனைத்தையும் நேர்மையாக பயமில்லாமல் எழுதும் ஒரு தியான பண்பாடான நடைமுறை. இதுவே மனம் சுத்தமாகும் பரிசுத்த யாகம். Cardio workouts, martial arts, deep breathing. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நரம்பியல் ரீதியாக ஆழ சுழற்சி கொண்ட ராசி. நரம்பியல் ரீதியாக ஆழ சுழற்சி கொண்ட ராசி. அதற்கேற்ப தீவிரமான உடற்பயிற்சி, களரி, ஓட்டம், பாக்ஸிங் போன்றவை உங்களின் ஆழத்தை சமநிலையில் வைத்திருக்கும். அல்லது ஆழமான மூச்சு பயிற்சி, அதாவது பிராணாயாமா, இது உளவியல் ரீதியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும். வாரந்தோறும் தீபம் ஏற்றி 5 நிமிட மௌனத்தில் இருங்கள். துளசி நீர் குளியல் உங்கள் உள் உணர்வுகளை சமப்படுத்தும். நீர் மற்றும் நெருப்பின் சக்தி உங்கள் உள் சக்தியை நிலைநாட்டும். நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ளாது. ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கும்போதுதான் உங்கள் உண்மையான பயணம் துவங்குகிறது.
ஆன்மீக பரிகாரங்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு தேவையான பரிகாரம் என்பது வெளியில் யாரையாவது பிரார்த்திப்பது அல்ல. உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் அந்த நெருப்பை ஒரு ஒளியாக கையாண்டு விடும் சத்தமில்லா விழிப்பே. நீங்கள் பரிணாம சக்தியை சுமக்கும் ராசி. ஆகவே உங்கள் பரிகாரமும் ஆழத்தில் இருந்து எழும் சக்தியாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு நிற ஆடை அணியவும். சிவன் அல்லது முருகனின் முன் தீபம் ஏற்றி அமைதியாக அமரவும். உங்களுக்கான மந்திரங்கள்: ஓம் கேதுவே நமக 108 முறை சொல்லவும். ஓம் ஆங்காராய நமக 9 முறை தீபம் ஏற்றி சொல்லவும். நீர் சார்ந்த பரிகாரங்கள். குளிக்கும் பொழுது சிறிது உப்பு சேர்த்து குளிக்கவும். உள் சக்திகளை தூண்டும் சுத்திகரிப்பு. துளசி நீரில் முகம் கழுவுவது உங்கள் மன நச்சுக்களை வெளியேற்றும் நெகிழ்ச்சி. நவகிரக தீபாராதனையில் ஓர் நீர் நிரம்பிய பாத்திரம் வைத்து வழிபடுங்கள். நீர் உங்கள் பாகுபாடுகளை சமநிலையில் கொண்டு வரும். நிழல்களில் நேரம் செலவிடுங்கள். மரநிழல், கோவில் நிழல், சூரியன் மறையும் நேரம். அந்த நேரத்தில் உங்கள் மன அமைதி அதிகரிக்கும். உங்கள் தியானத்தில் உட்புறமாக அகம் தீபமாயிருக்கின்றேன் எனும் மந்திரத்தை உள்ளார்ந்த சத்தமாக கூறுங்கள். அது உங்கள் அகத்தின் தீயை ஞான ஒளியாக மாற்றும். நிழல் எழுத்து பயிற்சி. ஒரு குறிப்பேட்டில், அதாவது ஒரு டைரியில நன்றி, மன்னிப்பு, புண்ணிய எழுத்து போன்றவை எழுதுங்கள். இது உள உணர்வுகளுக்கான சுதந்திர நுழைவாயிலாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கான சிறப்பு ஆலயங்கள்: திருப்பரங்குன்றம் முருகன் ஆலயம் செவ்வாய் மற்றும் கேது சமநிலைக்கு சிறந்த இடம். திருவண்ணாமலை உள நெருப்பை ஞான ஒளியாக மாற்றும் அற்புதமான அனுபவம் பெறும். வெளிச்சம் தேட வெளியே போக தேவையில்லை, அது உங்கள் பார்வையின் அடியில் இருக்கிறது. அந்த பார்வையை ஜுவலிக்க செய்ய இந்த பரிகாரங்கள் ஒரு ஒளி கொள்கையைப் போல உங்கள் உள்ளத்தை வழி நடத்தும். உங்களுக்கான ராசி பொருத்தங்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கான உறவுகள் என்பது வெறும் பாசத்தால் மட்டும் இல்லை. உணர்வில் ஆழம், நம்பிக்கையில் தீவிரம், சின்ன உணர்வுகளின் பெரும் தாக்கம், இதெல்லாம் ஒன்றாக இணையும். அதுவே உங்களின் அன்பு. உங்களுக்கான மிகச்சிறந்த பொருத்தங்களுடைய ராசிகள் மீனம், கடகம், மகரம். உங்களுக்கு சவாலான பொருத்தங்களுடைய ராசிகள் மிதுனம், தனுசு, கும்பம். உங்களுக்கான பொருத்தம் உங்களை முழுமையாக புரிந்து கொள்வது அல்ல, உங்களை மரியாதையுடன் நடத்தும் ஒருவர். உங்களின் மௌனத்தையும் உங்கள் தீவிர உள் நெருப்பையும் வெறுக்காமல் சுடாமல் ஒளியாக கருதும் ஒருவர்தான் உங்களை புரிந்து கொள்பவர். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை வெறும் நேரங்களால் அல்ல, உங்கள் உள்ளத்தின் தீயால் தான் சுடர்கிறது. உங்கள் மீது பலர் தவறாக புரிந்து கொள்வார்கள், ஏனெனில் நீங்கள் மிக வெளிப்படையாக செயல்படுபவர்கள் அல்ல. ஆனால் உங்களுக்குள் ஒரு கடல் இருக்கிறது. அது மௌனமாக இருந்தாலும் அதில் சுழற்சி நிறைந்திருக்கும். உங்கள் உயிர் பயத்தை பற்றியது அல்ல, அது மாறும், எழும், மீண்டும் உருவாகும் ஒரு சூரிய சக்தி. நீங்கள் எத்தனை முறை வீழ்ந்தாலும் உங்கள் விழிகள் ஒளிரும் வரை உங்களை யாரும் தகர்க்க முடியாது. வெளியில் நீங்கள் அமைதியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் உள்ளம் ஒரு தீர்க்கமான சிந்தனையில் ஜுவாலை, சிந்தனையின் ஜுவாலை. உங்களின் ரகசியங்களை யாரும் புரிந்து கொள்ளாமல் போகலாம், ஆனால் அதுதான் உங்கள் சுதந்திரம். ஏனெனில் நீங்கள் பிறரால் புரியப்பட வேண்டியவர்கள் அல்ல, நீங்கள் பிறருக்கே வழிகாட்டியாக வேண்டியவர்கள். விருச்சிகம் என்பது வெறும் ஒரு ராசி அல்ல, அது ஒரு உயிருள்ள தீபந்தம். பிறப்பு, மரணம், மாற்றம் இவற்றை தாண்டி செல்லும் ஆன்ம ராசி. மூச்சு எடுங்கள். உங்கள் மௌனம்தான் உங்கள் குரல். உங்கள் கோபம் அல்ல உங்கள் வலிமை. உங்கள் எழுச்சிதான் உங்கள் சின்னம். இந்த உலகம் உங்கள் பார்வைக்கு உடனடியாக பதில் சொல்லாது, ஆனால் உங்கள் பயணத்தின் முடிவில் உலகமே உங்களை தலைவனாக ஏற்றுக்கொள்வது உறுதி. இதுதான் விருச்சிக ராசியின் முழுமையான பயணம். உங்களுக்கு பிடித்த பகுதி எது கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நீங்கள் மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.